வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி காளிதாசன் நகர் புது பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒரு மனை இது. லேஅவுட்டு காளிதாசன் நகர். இந்த காளிதாசன் நகர்லேயே கிரீன் பார்க் ஸ்கூலை ஒட்டி ஒரு 2.5 சென்டில் 2 பிளாட்டு சூப்பராக வடக்கு பார்த்த மனை சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டில் இருக்கிற மனைகளில் இது 2 இப்போ தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வர ரோடு, இந்த ரோட்லேருந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா காளிதாஸ் நகர். இது ஃபுல்லாகவே என்ட்ரன்ஸு காளிதாஸ் நகர் தான். டிடிசிபி அப்ரூவல் லேஅவுட் இது வந்து. இதில் பேக் சைடில் பழைய பிளாட்டு 11 போட்ட பிளாட்டு 2 பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு, நல்ல பெரிய ரோடு. இல்லை காளிதாஸ் நகர் வரைக்கும் தார் ரோடு இருக்குது. காளிதாசனுக்கு அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய லேஅவுட் வந்து மண் ரோட்டில் தான் இருக்குது. முதலீட்டுக்கு எடுத்து போடலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதிகள், வீடுகள், பிளாட் வரைக்கும் வீடுகள் வந்துருச்சு. அடுத்தடுத்த மனைகள். இந்த வீடு இருக்க இடம் வந்து டிடிசிபி அப்ரூவல். இதுக்கு அப்படியே பக்கத்தில் உள்ள மனை தான் இது. 23 அடி ரோடு. இது கிரீன் பார்க் ஸ்கூலு. இந்த ஸ்கூலை ஒட்டியே இந்த இடம் வந்துடும். நீங்கள் முதலீட்டுக்கும் சரி, இல்லை வீடு கட்டினாலும் சரி, ஒரு சூப்பர் இடம். இல்லை டிடிசிபி தான் வேணும் அப்படின்னா நீங்கள் உடனே வாங்கி உடனே அப்ளை பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு மாதம் 2 மாதத்துக்குள்ள உங்களுக்கு டிடிசி அப்ரூவலே வந்துடும். பெரிய அளவில் செலவு பண்ண வேண்டாம். கவர்மெண்ட்டே அறிவிச்சிருக்கு. பழைய பிளாட்டுகளுக்கு டிடிசிபி அப்ரூவல் அப்ளை பண்ணிங்கன்னா உடனே ஒரு மாதத்தில் கிடச்சிரும். அதனால் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கினா கூட வாங்கிக்கலாம். இல்லை அப்படியே முதலீட்டுக்கு எடுத்து போட்டு ஃபியூச்சரில் 2 வருஷம் கழிச்சு வீடு கட்டுறனாலும் சரி, இல்லை சேல்ஸ் பண்ணனாலும் சரி, ஒரு சூப்பரான இடம். சூப்பராக க்ளீன் பண்ணி நீட்டாக அடிச்சு போட்டிருக்காங்க. பிளாட்டு 2 பிளாட்டு 2.5 2.5 5 சென்ட் சேர்ந்தாப்பில் வந்திருக்கு. தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் தனியாக வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 2.5 சென்டில் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு சூப்பர் வீடு கட்டிடலாம். இல்லை பெரிய வீடு கட்டினாலும் கார்டனோட சேர்த்து ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். அளவு பார்த்தீங்கன்னா 24க்கு 46 இருக்குது. ஒரு பிளாட்டு 2.5 சென்ட் அப்படிங்கிறது. இல்லை 2 பிளாட்டும் சேர்த்துனா 48க்கு 46 இருக்குது. 4 பக்கமே எல்கைக்கு கல் ஊனி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் வேலி இருக்குது, 3 பக்கம் வேலி இல்லாமல் இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா வேலி போட்டு வச்சுட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் எப்போனாலும் என்னனாலும் பண்ணிக்கலாம். அதை பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுகள் தான் வந்துருச்சு. உங்களுக்கு டிடிசிபி அப்ரூவல் பிளாட் இன்றைக்கி 8.5 லட்ச ரூபாய்க்கு கீழே காளிதாசன் நகரில் கிடையாது. 8 லட்சத்துக்கு மேலே இதில் பிளாட்டுகள் இருக்குது நம்மகிட்ட. டிடிசிபி அப்ரூவல் பிளாட்டு ஆனால் 8, 8.25, 8.5, 9 வரைக்கும் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். புது பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டரில் 1.75 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். மொத்தத்திலேயே 4 பக்கம் எல்கை இருக்குது. இந்த இடத்தோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 6.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.